பசியுள்ள சிங்கம். ஒரு மதிய வேளையில் ஒரு வலிமை மிக்க சிங்கம் காட்டில் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. அதன் வயிறு பசியால் உறுமியது. சிங்கம் பல நாட்களாக சாப்பிடவில்லை. உணவுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தது. அப்போதுதான் புல்லை கவ்வும் ஒரு சிறிய முயலை சிங்கம் கண்டது. சிங்கம் அதன் உதடுகளை நக்கி பாய்ந்து முயலை அதன் பாதத்தின் கீழ் இறுக்கி பிடித்து கொண்டது. ஓ வலிமை மிக்க சிங்கம், தயவு செய்து என்னை விட்டுவிடு என்று முயல் கத்தியது. நான் சிறியவன், உன் பசியை என்னால் போக்க முடியாது. ஒரு பெரிய மானை உனக்கு உணவாக நான் தருகிறேன் என்று முயல் சிங்கத்திடம் கூறியது. சிங்கம் தயங்கியது. ஆனால் சிங்கத்தின் பசி சிங்கத்தை பேராசைப்பட வைத்தது. மேலும் சிங்கம் தனக்கு ஒரு பெரிய உணவு கிடைக்கும் என்று எண்ணி சிங்கம் சரி என்று உறுமியது. சிங்கம் முயலிடம், அந்த மானிடம் என்னை அழைத்துச் செல், ஆனால் நீ என்னை ஏமாற்றினால் நான் உன்னை சாப்பிட்டு விடுவேன் என்று சொன்னது. புத்திசாலித்தனமான முயல் சிங்கத்தை தண்ணீர் நிறைந்த ஆழமான கிணற்றுக்கு அழைத்து சென்றது. சிங்கத்திடம், உள்ளே பார், மான் அங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று முயல் சிங்கத்திடம் சொன்னது. சிங்கம் கிணற்றுக்குள் எட்டி பார்த்து தன் பிரதிபலிப்பை கண்டது. இன்னொரு சிங்கம் மானை காவல் காக்கிறது என்று நினைத்து கோபத்தில் கர்ஜித்து ஆழமான கிணற்றுக்குள் சிங்கம் குதித்து விட்டது. சிங்கம் வெளியே வர போராடியது. பின் தான் ஏமாற்றப்பட்டதை சிங்கம் உணர்ந்தது. இதற்கிடையில் முயல் பத்திரமாக தப்பித்து விட்டது. கதையின் நீதி: பேராசை இழப்புக்கு வழிவகுக்கும். ஞானம் பலத்தை மிஞ்சும். செயல்படும் முன் யோசனை செய்ய வேண்டும் மற்றும் பொறுமையாக இருக்க வேண்டும். Like, share, subscribe Hanibee Kids channel. Thanks for வாட்சிங்.